இப்ப எதுக்கு போனை தூக்கிட்டு இங்க நீங்க வந்திருக்கீங்க?
நீ புலம்புற சவுண்டு அங்கே வீடு உள்ளே கேட்குது, ரூம் ஃபுல்லாக.
ஆமா, அப்புறம் புலம்பாம என்ன பண்ணுவாங்க?
இன்னுமா சமைக்கிற?
யோ, இப்பதானேயா நீ சொல்லி அனுப்புன? வந்து 5 நிமிஷத்துல என்னையா பண்ண முடியும்? வெங்காயத்தையும் தக்காளியும் தான் வெட்டி வச்சிருக்கிற. ஒரு 10 நிமிஷம் பொறுமையா இரு.
அப்போ காலையில் செய்கிறதே உருப்படியாக செய்யணும்.
இங்க பாரு, பிள்ளைங்களுக்கு சப்பாத்தி குருமா செஞ்சு கொடுத்துட்டேன். உனக்கு அது தொண்டையில இறங்காது, எனக்கு கொத்து சப்பாத்தி போட்டு கொடுன்னு நீ கேட்டா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
வெறும் சப்பாத்தி குருமாலாம் திங்க முடியாது.
ஏன் ஏன் திங்க முடியாது? யாருமே திங்கிறது இல்லையா?
சரி, எவ்வளோ நேரம் ஆகும் என்ன சமைக்கிறதுக்கு?
ஐயோ, ஒரு 10 நிமிஷமாவது ஆகுயா. இப்பதானேயா சொன்ன நீ. ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாம யாராவது சமைச்சிருவாங்களா? சொல்லு பார்க்கலாம்.
இப்போ தான் வெங்காயம் வெட்டிட்டு பச்சை மிளகா வெட்டிட்டு இருக்காங்க.
ஐயோ, எங்கேயாவது கிளம்பும் போது வீட்டுல இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடணும். அதுதான் நம்மளோட பழக்கம்.
அப்படியெல்லாம் திங்க முடியாது. அது என்ன நம்மளோட பழக்கங்கிற, உன்னோட பழக்கம் சொல்லு.
ஒரு மனுஷி
நீ முதல்ல திம்பியா அட்ஜஸ்ட் பண்ணி?
நான் தின்னுக்குவேன். நான் தானே செய்யறேன், நான் சாப்பிடுவேன்.
திம்ப.
இங்க பாரு, இப்ப எங்கேயாச்சும் கிளம்புறோம் அப்படின்னா இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு கிளம்பிடணும். ஐயோ, காலையில இருந்து நான் எத்தனை வேலை செஞ்சிருக்கேயா? பிள்ளைங்களுக்கு அனுப்பிச்சுட்டு அங்க பாரு எத்தனை பாத்திரம் விளக்கி வச்சிருக்கேன்.
என்ன கத்தியை காட்டி காட்டி மிரட்ட?
ஒரு வேலையாவது நீ செஞ்சிருப்பியா? டென்ஷன் ஆகுது அப்ப பாத்துக்கோ. ஒரு வேலையாவது செஞ்சிருப்பியா நீ? ஆ? இத்தனை பாத்திரத்தை விளக்கி வச்சு போட்டு நான் குளிச்சு கிளம்பி, கரெக்டா கிளம்பும் போது என்ன சாப்பிட்றதுக்கு இல்லையா? ஓ, இதுதான் செஞ்சியா? வேற ஏதாவது செஞ்சு கொடுக்குறியா? எனக்காவது ஒரு நாளாவது இருக்கிறத தின்னு பழகிருக்கியா?
என்னைக்காவது புலம்பாம சமைச்சிருக்கியா?
புலம்ப விடாம நீங்க சாப்பிடணும் ஃபர்ஸ்ட். பாவம் அவ எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பா காலையில, நம்ம வந்து இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு நீங்க ஒரு நாளாவது சாப்பிட்டுருக்கீங்களா?
இந்த கொத்து பரோட்டா செய்ய சொன்னா என்னமோ செஞ்சுட்டு இருக்க.
இல்ல, அதை பிச்சு போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வர வர பிடிக்கிறது இல்ல. இந்த சிக்கனும் மட்டனுமா இந்த தொண்டை கேக்குது. சரி, அது அப்படிதான் ஏதாவது கிளம்பும் போது ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? நானும் தானே உங்க கூட கிளம்புறேன். நீங்க என்ன குளிச்சு போட்டு பேண்ட்டையும் சட்டையும் போட்டு
என்னடி ஹெல்ப் பண்ண சொல்ற?
சரி, அந்த புள்ளைகிட்ட சொன்னேன், அந்த புள்ளை என்ன இந்த புள்ளதான்.
எந்த புள்ளடி? நீ புள்ளையா?
ஐயோ வேண்டாம், வெறி ஆயிரும் பாத்துக்காம.
சரி சரி.
எரிச்சல கலப்பாத. தலை சீவ சீவ வந்து
சீக்கிரம் பிச்சு போடு.
பசிக்குது.
உனக்கு பசி மட்டும் எடுக்கும், ஆனா வேலை ஒன்றும் செஞ்சு தர மாட்டேன்.
மணி 12 ஆச்சு.
12 ஆச்சுன்னா அதுக்கு நானா பொறுப்பு? அதுக்கு நானா பொறுப்பு சொல்லு பார்க்கலாம். இப்ப
பொறுப்பு பருப்புன்ட்டு கிடக்காத, சீக்கிரம் செய்ய.
சிவனேன்னு சாப்பிட்டு இருந்தா எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? எனக்கும் தான் பசிக்குது. அப்பலே சரியான பசி.
2 சப்பாத்தி முழுங்கின போல் இருக்காப்புல.
இல்ல, ஒண்ணுதான் சாப்பிட்டேன்.
என்ன இல்லை
சரி,
உருட்டாம செய்ய.
காலையில எத்தனை பாத்திரம் விளக்கி வச்சுட்டு, ஒரு விளக்கி வச்சுட்டு இங்க பாரு, மாவாட்டி வச்சுட்டு இதெல்லாம் கழுவி வச்சுட்டு எவ்வளவு வேலை இருந்தது தெரியுமா? நீ என்னமோ ஈஸியா வந்து சொல்ற. இது செஞ்சு கொடு, அது செஞ்சு கொடு. இதுல வேற 2 தோசைக்கு மாவு வேற இருக்கு.
இதை வடச்சட்டியா?
இல்ல, அது வடச்சட்டி இல்ல, அடைச்சட்டி தெரியுமா?
புள்ள சொல்ற மாதிரி சொல்ற.
ஆமா, அவ அப்படிதான் சொல்லுவா. இதுக்கு பேர் வந்து வடச்சட்டின்னு சொல்ல தெரியாது, அடைச்சட்டி எடுத்துட்டியாமா, அடைச்சட்டியில செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லுவா. என்ன பண்றேன்னு பாக்குறியா?
ம்.
சரி, ஏன் வாங்க, எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளிச்சுக்கலாம்.
கடுகு போட மாட்டாங்களா?
கடுகெல்லாம் யாராவது போடுவாங்களா?
தாளிக்கிற கடுகு போடுவாங்களான்னு கேட்குறேன்.
அந்த தாளிக்கிறது இல்லை, இது வந்து கொத்து சப்பாத்திக்கெல்லாம் எவனாவது கடுகு போட்டு தாளிச்சு பார்த்துருக்கியா? ஆமா, நீ கடையில போய் புரோட்டாலாம் வாங்கி பார்த்துருக்கீல்ல, அதுல ஏதாவது போடுவாங்களா? வெங்காயம் பச்சை மிளகா தான். மசாலா ஐட்டம் மட்டும் இதுல சேர்த்தி மசாலா மட்டும் போட்டு முட்டை உடச்சி ஊற்றி பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், கொத்து சப்பாத்தி வீட்லயே ரெடி. நான் டென்ஷனா இருக்கேன், வீடியோ எடுத்துட்டு வந்தா நான் அதிகமா பேச மாட்டேன் எதையும்னு சொல்லிட்டு நீ வீடியோ எடுத்துட்டு உள்ள வந்திருக்க.
அதிகமாக பேசாமையா இருக்க?
என்ன பேசணும் இப்போ நானு உன்னை? தமிழ்வாழ் சிவா சேனல் மக்களே, நீங்கள் யாராவது இந்த வீடியோவை பார்த்திருந்தீர்களானால் உங்கள் சிவாவின் வேதனம் என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். நெக்ஸ்ட் கட் பண்ண தக்காளி பழம்.
இதை அப்படியே முழுசா போடக்கூடாதா?
இது வந்து 2 பேத்துக்கு அளவாக தான் இருக்கு. ஒரு 5-6 சப்பாத்தி இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு அளவா ஒரு சின்ன தக்காளியா ஒரு 2 தக்காளி, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா, அவ்வளோதான். இது போட்டால் போதும்.
தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினாதான் அதுக்கப்புறமா தக்காளி நல்லா வதங்கினாதான் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்து இது பண்ண முடியும்.
முட்டை
முட்டை லாஸ்டா. இப்போ இதுல என்ன பண்ண போறேன்னா, உங்ககிட்ட என்ன மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம். எத்தனை மசாலா வச்சிருந்தீங்கனாலும் போட்டுக்கலாம். இப்ப நான் வச்சிருக்கிறது சிக்கன் மசாலா கொஞ்சம் வச்சிருக்கேன். அதை கொஞ்சம் போட்டுக்கிட்டு கரம் மசாலா போட்டுக்கிறேன்.
எவனோ திங்கிறது தானே, அதனால எல்லா மசாலையும் போடுவேன்.
ஏய், 2 மசாலா தான் போட்டிருக்கேன். என்ன போட்டேன்? அப்பதான்ப்பா டேஸ்ட் நல்லா இருக்கும். கரம் மசாலா, சிக்கன் மசாலா, இல்லை மட்டன் மசாலா, இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்தும் போது தான் இது வந்து நல்லா இருக்கும். கடையிலேயே அதான் போடுவாங்க. கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்திக்கிறேன், கம்மியாக இருக்கு.
போடு மட்டன் மசாலாவையும்
மட்டன் மசாலா இல்லை, தீந்து போச்சு.
இருந்தால் போட்டிருப்ப.
இருந்தால் அதையும் போட்டிருப்பேன். இப்போ இந்த மசாலாலாம் கொஞ்சமாவது வேகணும், அந்த ஸ்மெல் வந்து போகணும். அப்பதான் வந்து நல்லா இருக்கும். அதனால என்ன பண்ற தெரியுமா, கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை கொஞ்சம் வேக வைக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும், இல்லைன்னா கொல கொலன்னு ஆயிரும். சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு இதை வந்து அப்படியே வேக விட்டுறணும். சரியா? அது வெந்துட்டு இருக்கிற கேப்ல நம்ம வந்து பேசிட்டு இருக்கலாம். சொல்லுங்க,
என்ன சொல்கிறது?
என்ன சொல்லுங்க. உங்களுக்கு பைத்தியம்.
நீ 2 நிமிஷம் பேசுகிற மாதிரி தெரியல. 2 நிமிஷத்துல சப்பாத்தியெல்லாம் வந்து தீர்ந்து போயிருன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, அப்படியெல்லாம் தீப்பனாங்க. உங்களுக்கு எல்லாம் நான் தின்னு போடுவேனா? இப்போ முட்டை எத்தனை வேணும்னு உங்களுக்கு தோணுங்களா? இப்போ நம்ம ஒரு 5-6 சப்பாத்தி தான் எடுத்திருக்கோம். கடையில எப்பவுமே 2 முட்டை போட்டு தான் செய்வாங்க. நம்ம ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு முட்டை போட்டு செய்ய போறோம். என்னாச்சுங்க?
போதும், ஒரு 2 நிமிஷம் இதாயிருச்சா? இப்போ என்ன பண்ணுறோம், இந்த சப்பாத்தி எல்லாம் இதோட சேர்த்துடுறோம். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து சாப்பிட்றதுனாலும் ஓகே. பசங்களுக்கெல்லாம் செய்யும்போது இதுலேயே நல்லா பொடியாக செய்வேன். நீங்கள் தானே திங்கிறீங்க, போதும் இந்த அளவுக்கு இருந்தா.
உன் வாய்க்களவா கட் பண்ணி வச்சிருக்கிற பெருசு பெருசா.
ஆமாம், இப்போ என்ன தப்பு? என் வாய் கலவாக தான் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். போதுங்க, இந்த அளவில் இருந்தா. ரொம்ப குட்டி குட்டியா இருந்தா அதை சாப்பிடவே முடியாது. நம்ம இந்த மசாலாவோடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம்ல இந்த தக்காளி வேகும் போதே, அதனால தான் நான் இதுக்கு உப்பு போடல. ஏன்னா சப்பாத்திலே உப்பு இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு உப்பு வேணும்னா அந்த மசாலா வேகும் போதே போட்டுக்கலாம். எனக்கு உப்பெல்லாம் வேண்டாம், ஏன்னா சப்பாத்திலே உப்பு இருக்கும், கொஞ்சம் தக்காளி வேகறதுக்கும் உப்பு போட்டிருக்கு. அதனால உப்பெல்லாம் எதுவுமே இல்லாமல் செய்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் மாதிரி இதில் செய்யறதுக்கு நல்லா இருக்கும். இந்த கல் இதில் தானே பரோட்டா மாஸ்டர்லாம் செய்கிறாங்க. அந்த மாதிரி செஞ்சால் பொடி பொடியாக போட்டு அடியே அடியே இதை வச்சு நச்சு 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 அப்படிதானே செய்வாங்க. நமக்கு அப்படியெல்லாம் செய்ய தெரியாது. ஏற்கனவே முடி காயில இருந்தா கழட்டி விட்டுருக்கு. என்ன மாதிரி யாரும் முடியை கழட்டி போட்டு சமைக்காதீங்க, எல்லா முடியும் அப்புறம் சாப்பாட்டுல தான் விழுகும். கொண்டையாவது போட்டு வந்திருக்கலாம். ஃபைனலி மல்லித்தலையை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி. எதுக்கு இவ்வளோ மல்லித்தலைன்னு கேட்காதீங்க, ஏன்னா ரொம்ப நல்லது.
மல்லித்தழை எதுக்கு எவ்வளோன்னு கேட்க மாட்டான். மல்லித்தழை எதுக்கு?
ஏங்க ஸ்மெல்லாக இருக்குங்க நல்லா. லாஸ்டில் மல்லித்தலை போட்டு அப்படியே இது பண்ணால் நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும்.
சென்ட் அடிச்சு விட்டாலும் வாசனை.
ஆனால் உன்ன மாதிரி ஒரு ஆளை பார்த்ததே இல்லை சாமி. சரி, நான் செஞ்சது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லுங்க பார்ப்போம். வீடியோ எடுத்துட்டீங்கல்ல?
செஞ்சது எப்படி இருக்கும்? எல்லாமே அப்படித்தான் இருக்கு.
ஏய், இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
கொடுமைக்குன்னு சாப்பிட்ரு.
என்னங்க சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லுங்க பார்க்கலாம். கொடுங்க கேமரா கொடுங்க, என்கிட்ட கொடுங்க. ம்,
சூடாக இருக்குடி இது.
கொத்தமல்லி நல்லா இருக்கு.
யோ,
கசக்குது.
என்ன கசக்குது?
கொத்தமல்லி.
கொத்துமல்லி கசக்குமா எங்கேயாவது? நல்லா இருக்கா? இல்லை இல்லை, பரவாயில்ல, வீடியோக்காகலாம் சொல்ல வேண்டாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
ம்.
அந்த மசாலா போடுறேன் இந்த மசாலா போடுறேன்னு.
மசாலா வாசமே வரல.
ஐயோ போட்டிருக்கையா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர்.
சூப்பராக இருக்கா?
ம்.
கடையில் சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
ம்.
குருமாவும் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, பாய்.
அதில் சாப்பிட்டுறேன்.
சரி, இப்போ நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. ஐயோ நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.